முத்துவோட ஃப்ரெண்டு வந்து முத்துவை பார்க்க வர்றாரு, கல்யாண பத்திரிக்கை வைக்க வர்றாரு. எங்கள் அண்ணனுக்கு கல்யாணம்டா, நீ வந்துடுடா அப்படிங்கிறாரு. அதுக்கு ஏய் கல்யாணத்தன்னைக்கு நீ எங்கேயாவது போயிடுறா, இல்லாட்டி உன் தலையில் அந்த பொண்ணை கட்டி வச்சுருங்க அப்படிங்கிறாங்க. இதை கேட்டுட்டு மீனாவுக்கு ரொம்ப கோவம் வருது. அந்த பையன் எந்திரிச்சு போயிடுறாரு. அப்போ விஜயா சொல்கிறாங்க, பாத்தியா இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா வாழலை பாரு, இன்னும் அவனுக்கு அந்த பழைய நினப்பு இருந்துக்கிட்டே இருக்கு ரோஹிணி அப்படிங்கிறாங்க. ரோஹிணி கேவலமாக சிரிக்குது, இலக்காரமாக பேசுது. அதை பார்த்துட்டு ரொம்ப மீனா கோவம் வந்துடுது. உடனே முத்து என்ன பண்ணுறாரு, மீனா சமைச்சிட்டியா, சாப்பாடு போடு, நான் ஒன்றுமே சமைக்கலை ஒன்றுமே பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு போயிடறாங்க. ஏன் உனக்கு என்னாச்சு, ஏன் நான் இந்த மாதிரி பேசுகிறேன்? அம்மா உங்களுக்கு என்ன, அவர் ஏன் கேட்குறதுக்கு நீங்கள் இந்த மாதிரி பதில் சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. என்ன சொன்னேன் அப்படிங்கும்போது, இந்த மாதிரி உங்கள் அண்ணனை பற்றி எப்பவும் பேசுகிறீங்களே அப்படிங்கிறாங்க. சும்மா விளையாட்டுக்கு சொன்ன மீனா, உங்கள் அம்மா சொன்னதில் ஒரு தப்பும் கிடையாது. உங்கள் அம்மா என்ன தெரியுமா சொன்னாங்க, இப்போ தான் சொன்னாங்க உங்கள் அம்மா, இவங்க ரெண்டு பேரும் ஒத்து மனசு ஒத்து வாழலைன்னாங்க அப்படிங்கும்போது அம்மாவை பார்த்து முறைக்கிறாரு இவர், முத்து முறைக்கிறாரு அம்மாவை பார்த்து. அப்போ விஜயாவுக்கு ஒரு மாதிரி தலையை குனிஞ்சிக்கிட்டு அந்தனை போயிடுது. இப்போ விஜயா கேட்குது, எதுவுமே சமைக்கலையா நீ? நான் இனிமேல் யாருக்கும் சமைக்க மாட்டேன், அவங்கவுங்க தேவைண்டா அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போங்க. நானும் இந்த வீட்டுக்கு ஒரு மருமக தான், என்னையே வந்து சமையல்காரியாக மாற்றிட்டீங்களா நீங்கள்? உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் சமைச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. முத்து வந்து சவாரி வந்துருச்சுன்னு போயிடுறாரு. அப்போ அண்ணாமலை கேட்குறாரு, எங்கப்பா எங்கே மீனா அப்படின்னு விஜயாட்ட கேட்குறாரு. அதுக்கு வந்து விஜயா சொல்கிறாங்க, எனக்கு தெரியாது, அவள் என்ன போகிறா வர்றா, இந்த வீட்டை சத்திரம் சாவடி மாதிரி நினச்சிக்கிட்டா, அவள் இஷ்டத்துக்கு வர்றா அவள் இஷ்டத்துக்கு போகிறா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ முத்து வந்து சாப்பாடு வாங்கிட்டு வர்றாரு. மீனா மீனான்னு கூப்பிட்டுட்டு வர்றாரு. அப்போ அண்ணாமலை சொல்கிறாரு, மீனா இல்லைப்பா வீட்டில் அப்படிங்கிறாரு. எங்கப்பா அப்படின்னு, எனக்கு தெரியலப்பா அப்படின்னு சொல்லும்போது, வண்டி கீழே கிடக்கப்பா அதை நினச்சிட்டு தான் வந்தேன் அப்படின்னு. தெரியலப்பா, ஃபோன் பண்ணி பாரு. ஃபோன் பண்ணி பார்த்தா ஃபோன் சுவிட்ச் ஆஃபில் இருக்குது. உடனே பயம் வந்துருச்சு முத்துக்கு. என்னப்பா என்னப்பா அப்படின்னு கேட்குறாரு அண்ணாமலை. அதுக்கு இல்லைப்பா சுவிட்ச் ஆஃபில் இருக்குது. ஆமாம் நீ பேசின பேச்சுக்கு அவள் வீட்டை விட்டு தான் போவான், நான் என்னத்தை பேசினேன், நீங்கள் தானே பேசி அனுப்புனீங்க அப்படின்ட்டு அப்பா கிட்ட நடந்ததெல்லாம் சொன்னார். ஏன் விஜயா நீ வாயை வச்சுட்டு சும்மாவே இருக்க மாட்டியா, எப்போ பார்த்தாலும் மீனாவே குறை சொல்லுவியா, அவங்க ரெண்டு பேருக்குள்ளே எதுவும் நடந்துட்டு போகுது, நீ எதுக்கு தலையிடுற இதில் அப்படின்னு. நான் சும்மா தாங்க சொன்னேன், இவன் தான் வந்து அந்த பையன் வந்தான் பத்திரிக்கை வைக்க வந்தான், வந்தப்போ வந்து நீ ஓடி போயிடுறா, கல்யாணத்துக்கு இருக்காத, அப்புறம் உன்னை பிடிச்சி கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க அப்படின்னு சொல்லும்போது முத்துவையும் கண்டிக்கிறார் அண்ணாமலை. ஏன் முத்து இன்னும் நீ திருந்தவே மாட்டியா, நீ ஏன் அதையே பேசிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு. நான் சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன், விளையாட்டுக்கு வந்து வாழ்க்கையை வந்து யூஸ் பண்ணக்கூடாது முத்து, நீ எப்போ பார்த்தாலும் இதே தான் சொல்கிற, எங்கேயும் கோச்சிக்கிட்டு போயிட்டா போல தெரியும் மீனா, அவங்க அம்மா கடிச்சு பாரு ஃபோன், அவங்க அம்மா கடிச்சு அவங்க சொல்லிட்டாங்க இங்கே வரல மீனா அப்படின்ட்டாங்க. அங்கே சத்யா சொல்கிறான், இந்த ஆள் அப்படிதாம்மா, இந்த ஆளை பற்றி நீங்கள் ரொம்ப நல்லவன் நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க, அவனுக்கு வந்து மாதம் ஒரு குணம் வரும், தினம் ஒரு குணம் வரும், அவன் நல்லவன் கிடையாதும்மா அப்படின்னு முத்துவை பற்றி பேசும்போது அவங்களுக்கு கோவம் வருது சந்திராக்கு.
ஏன் இப்படி பேசுகிற அப்படிங்கும்போது, அந்த ஆளை பற்றி எனக்கு தாம்மா தெரியும், அக்கா எங்கே போச்சோ பாவம் அப்படிங்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவன் கிளம்பி போயிடுறான். அப்போ சீதா சொல்கிறாங்க, இருமா நான் எங்கேயாவது போய் பார்க்குறேன் அப்படிங்கும்போது இங்கே மீனா என்ன பண்ணிடுச்சு, நித்யா வீட்டுக்கு வந்துருச்சு. நித்யா வீட்டில் வந்து கொஞ்சம் கொஞ்ச நேரம் பேசிட்டு போகலான்னு வந்து உட்காந்துருக்கு. நித்யா கிட்ட நடந்ததெல்லாம் சொல்லுது. எப்போவோ நடந்ததை வச்சு இப்போவும் எங்கள் அத்தை வந்து என்னை ஒரு மாதிரி பேசுகிறாங்கங்க அப்படின்னு நித்யாட்ட சொல்லுது. நித்யா வந்து ரொம்ப வந்து வருத்தப்படுது. இந்த மாதிரி நல்ல பொண்ணுக்கு இந்த மாதிரி தலையெழுத்தாயிடுச்சு, என்ன எவ்வளோ ஃப்ராடுத்தனம் பண்ணி ரோஹிணி அங்கே இருக்கிறா, இந்த பொண்ணு பாரு எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த வீட்டில் இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு மீனாக்கு வந்து நித்யா ஆறுதல் சொல்கிறாங்க. நீங்கள் கவலைப்படாதீங்க மீனா, எல்லாம் சரியாகும். அவரை பற்றி தான் உங்களுக்கு தெரியும்ல, முத்துவை பற்றி தான் தெரியும்ல, நேற்று இன்னைக்கு அவர் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பண்ணுறாரு, சும்மா விளையாட்டுக்கு சொல்லியிருப்பார், விட்டுருங்க, விட்டுட்டு நீங்கள் இது பண்ணுங்கள், நீங்கள் எத்தனை நாள் வேணாலும் என் கூட இருங்க மீனா, உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, எனக்கு உங்களை மாதிரி ஒரு சகோதரி இல்லையேன்னு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இல்லை நித்யா நான் கிளம்புறேன் அப்படி. இருங்க மீனா, நீங்கள் இல்லாமல் இருந்தால் தான் அவங்களுக்கு வீட்டில் 2 நாள் இல்லாமல் இருந்தால் தான் அவங்களுக்கு தெரியும், நீங்கள் இங்கேயே இருங்க மீனான்ட்டு ரொம்ப நித்யா வந்து வற்புறுத்தி இருக்க வைக்கிது. ரொம்ப பாசமாக இருக்குது நித்யா வந்து மீனா மேலே. அப்போ வந்து சொல்கிறாங்க, முத்துவும் நல்லவர் தான் மீனா, ஆனால் வந்து அவருக்கு அந்த இது வந்து திருப்பி திருப்பி இது வருது, இப்போவாது அவர் வந்து திருந்தட்டும், இருங்க 2 நாள் இருந்துட்டு போங்க, அப்போ தான் அவருக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் ரோஹிணி என்ன நினைக்கிது, எங்கே மீனாவை காணோம், நம்ம பேசுனதெல்லாம் தெரியுமோ, நம்ம அம்மாட்ட போய் எதுவும் விசாரிக்க போயிட்டாலோ, இதான் சாக்குன்னு சொல்லிட்டு ரோஹிணி தான் உங்கள் இதா உங்கள் மகளா அப்படின்னு கேட்க போயிட்டாலோன்னு ரொம்ப வயித்தை கலக்கிட்டு நிற்கிது. உடனே அம்மாவுக்கு ஃபோன் அடித்து மீனா வந்திருக்காளான்னு கேட்குறாங்க. அவங்க இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்போ இவ எங்கே போனா அப்படின்னு நினைக்கிறாங்க.